வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions Tamil question தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா இருபத்தி நான்காவது கொஸ்டினுங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே போயிடலாங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்திருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தையின் ஐந்து முதல் ஆறு மாத அசைவுகளை குறிக்கும் பருவம் எது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? அதாவது சிற்றிலக்கியங்களில் பிள்ளை தமிழில் குறி குறி கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஆல்ரெடி எக்ஸாமில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த பருவம் அப்படின்னா செங்கீரை பருவம். ஓகேங்களா? ஸோ இது பொதுவான பருவங்களில் ரெண்டாவது பருவம் தான் வந்து செங்கீரை பருவம். ஓகேங்களா? அப்போ எத்தனையாவது பருவம்னு கேட்பாங்க. அது ரெண்டாவது பருவம். என்ன பருவம் அப்படின்னா செங்கீரை பருவம். ஐந்து முதல் ஆறு மாத குழந்தைகளோட அந்த அசைவுகளை பற்றி சிறப்பாக சொல்லக்கூடிய பருவம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கீரை பருவம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இன்னைக்கான கொஸ்டினுக்குள்ள போகலாம். ஸோ எப்பவும் போல் நீங்கள் என்ன பண்ணுங்க, டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்க. ஸோ ஒரு பேப்பர் எடுத்து போட்டுங்க. எத்தனை தப்பு பண்ணுறீங்க, எல்லாம் ரைட் பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ சொல் நூலும் அதனோட சிறப்பு பெயர்கள் தாங்க நம்ம இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ நூலும் அதனோட சிறப்பு பெயர்களும் பொருந்தா இணை எது? ஸோ கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். இசைப்பாட்டு. ஆமாங்க, இசைப்பாட்டு அப்படின்னா கலித்தொகை. கரெக்டு தாங்க. இசைப்பாட்டு அப்படின்னா என்ன வரும்? கலித்தொகை தான் வரும். கரெக்டு தான். ஏ வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து நெடுந்தொகை. நெடுந்தொகை அப்படின்னா அகநானூறு. கரெக்டு தாங்க. நெடுந்தொகை, பெருந்தொகை. ஸோ பெருந்தொகைனாலும் அது அகநானூறு தான் குறிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இன்னொரு திருக்குறள் நாலடியார். இது தாங்க தவறு. ஏன்பா? ஏன்னா குட்டி திருக்குறள். ஸோ குட்டி திருக்குறள் அப்படின்னா தான் எதை குறிக்கும்? நாலடியாரை குறிக்கும். இன்னொரு திருக்குறள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஓகேங்களா? நீ எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. குட்டி திருக்குறள் அப்படின்னா தான் நாலடியார் வரணும். இன்னொரு திருக்குறள் அப்படின்னா புறநானூறு வரணுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. யாரெல்லாம் சி கெஸ் பண்ணீங்களோ அவங்க தெளிவாக படிச்சிருக்கீங்க. நந்தா விளக்கம். நந்தா விளக்கம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து புறநானூறு. ஓகேங்களா? அப்போ நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்க. இசைப்பாட்டு அப்படின்னா கலித்தொகை, நெடுந்தொகை அப்படின்னா அகநானூறு, இன்னொரு திருக்குறள் அப்படின்னா புறநானூறு, குட்டி திருக்குறள் அப்படின்னா தான் நாலடியார், நந்தா விளக்கம் அப்படின்னா புறநானூறு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கிளியர் ஆகிட்டு இருக்கும். இப்போ அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் போகலாம் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தா இணை எது? ஸோ சொற்பொருளிலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டின் தாங்க. பொருந்தா இணை எது? அதாவது பாருங்கள், இந்த விலங்குகளோட நேம்லாம் சேர்ந்து கேட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். கேழல் அப்படின்னா பன்றி. ஆமாங்க, கேழல் அப்படின்னா பன்றி, கரெக்டு தான். என்கு, என்கு அப்படின்னா கரடி, கரெக்டு தான். மடங்கல், மடங்கல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம். ஓகேங்களா? மடங்கல் அப்படின்னா சிங்கம், கரெக்டு தான். ஓகேங்களா?
அடுத்து உழை அப்படின்னா ஆண்மான் தவறுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? டி தான் தவறாக இருக்குது. அப்போ பொருந்தா இணையாக இருக்கிறது இங்கே டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா உழை அப்படின்னா என்ன வந்திருக்கணும்? உழை அப்படின்றது பெண்மானை குறிக்கக்கூடியது. உழை அப்படின்ற வார்த்தை எதை குறிக்கக்கூடியது? பெண்மான். அதாவது பிணை, உழை, இது ரெண்டுமே பெண்மானை குறிக்கக்கூடியது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிறதா உங்களுக்கு கொஸ்டினாக கேட்டுருவாங்க. ஓகேங்களா? பிணை, உழை அப்படின்னா பெண்மானை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே கரெக்டு தாங்க. அதே போல் கேசரி அப்படின்னாலும் சிங்கம் தான், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் தனித்தனி கொஸ்டினாக போகாமல் இங்கே உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணி சொல்லிடுறேன். மடங்கள் அப்படின்னாலும் சிங்கம் தான், கேசரி அப்படின்னாலும் சிங்கம் தான். ஓகேங்களா? அப்போ ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்க. கேழல் பன்றி, என்குனா கரடி, மடங்கள்னா சிங்கம், கேசரினாலும் சிங்கம், உழைனா பெண்மான். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க. மூணாவது கொஸ்டின், கூற்றை கவனி. ஓகேங்களா? கூற்றை கவனி. இது டைப்பிங் மிஸ்டேக் ஆகுதுங்க, வேறு இதில் தா வரணும். போதன், போதன், வாசவன், மாயவன். ஓகேங்களா? சரிங்க, நிறைய நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். போதன் அப்படின்னா பிரம்மன். ஆமாங்க, போதன் அப்படின்னா பிரம்மன், கரெக்டு தான். வாசவன், வாசவன் அப்படின்னா இந்திரன், கரெக்டு தான். மாயவன், மாயவன் அப்படின்னா திருமால், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே மூணு கூற்றுகளுமே சரியாக இருக்கிறதுனால அனைத்தும் சரி, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் டி கெஸ் பண்ணிக்கிறீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் கொஸ்டின், நூல் நூலாசிரியர். ஸோ முக்கியமான நூலும் அதனோட நூலாசிரியரில் பொருந்தாததுன்னு தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், எது தவறாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், இதில் எது சி தாங்க தவறாக இருக்குது. ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர பாருங்க. வேலைக்காரி அறிஞர் அண்ணா. ஆமாங்க, வேலைக்காரி அப்படின்ற நூல் யார் எழுதியிருப்பாருன்னா அறிஞர் அண்ணா தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வேலைக்காரி அப்படின்ற நூல் எழுதுந்தாருங்க அறிஞர் அண்ணா, கரெக்டு தாங்க. மண்குடிசை, மண்குடிசை வந்து டாக்டர் மூவா. ஆமாங்க, மண்குடிசை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மூவா. மண்குடிசை, குரட்டை ஒலி, அகல் விளக்கு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரித்துண்டு, இதெல்லாமே வந்து யாருங்க? டாக்டர் மூவா தான், மூ வரதராசனார் தான் எழுதியிருப்பார். தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் கவிமணி அப்படின்றது தவறுங்க. ஏன்னா யார் வரணும்? திருவிக்கா வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ க தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் இது வந்து யாருங்க? திருவிக்கா தான் எழுதியிருப்பார். தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், முருகன் அல்லது அழகு, சைவத்தின் சமரசம், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், முருகன் அருள்வேட்டல், திருமால் அருள்வேட்டல், கிறித்துவின் அருள்வேட்டல், அருகன் அருள்வேட்டல், பொதுமை வேட்டல், உரிமை வேட்டல், இதெல்லாமே யார் எழுதியிருப்பாருன்னா நம்ம திருவிக்கா தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து தமிழகம் ஊரும் பேரும் ராபி சேது பிள்ளை. ஆமாங்க, இது கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா தமிழ் இன்பம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராபி சேது பிள்ளை தான். தமிழகம் ஊரும் பேரும் ராபி சேது பிள்ளை தான். அதே போல் தமிழ் விருந்து அப்படின்னாலும் ராபி சேது பிள்ளை தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கிளியராக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. வேலைக்காரி அறிஞர் அண்ணா, மண்குடிசை டாக்டர் மூவா, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் திருவிக்கா, தமிழ் ஊரும் பேரும் ராபி சேது பிள்ளை. ஓகே, அடுத்து பாருங்க. அழகு என்பதுடன் தொடர்பற்றது எது? அழகு என்பதுடன் தொடர்பற்றது சொற்பொருளுங்க. ஸோ இதில் எது தவறாக இருக்குன்றதை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். அழகு என்பதுடன் தொடர்பற்றது எது?
சூப்பர். என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா டி தான் தவறாக இருக்குது. கவின் அப்படின்னாலும் அழகு தான், ஏர் அப்படின்னாலும் அழகு தான், சந்தம் அப்படின்னாலும் அழகு தான், அதே போல் முருகு முருகு அப்படின்னாலும் அது அழகை குறிக்கக்கூடிய வார்த்தை தாங்க. ஓகேங்களா? அப்படின்னா ஆக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வம். ஓகேங்களா? ஆக்கம்னா எதை குறிக்கும்? செல்வமை குறிக்கும். அப்போ இங்கே பொருந்தாமல் இருக்கிறது எதுங்க? டி தான் பொருந்தாமல் இருக்குது. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதை நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். கவின்னா அழகு, ஏர்னா சந்தம், சந்தம்னாலும் அழகு, ஏர்னாலும் அழகு, ஆக்கம்னா செல்வம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தவறானது எது? ரொம்ப முக்கியங்க. இது நாலுமே ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள், தனித்தனியாக கேட்கப்பட்ட கேள்விகள். இது நாலுமே ஆல்ரெடி எக்ஸாமில் என்ன பண்ணியிருக்காங்க? கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், ஏ தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா புரட்சிக்கவி அப்படின்னா யாருங்க? புரட்சிக்கவி அப்படின்னா பாரதிதாசன். புரட்சிக்கவினா யாருங்க வருவார்? பாரதிதாசன் தான் வந்து புரட்சிக்கவி. ஓகேங்களா? அப்போ பாரதியார் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பாரதியார்னு வரக்கூடாது, யார் வந்திருக்கணும்? பாரதிதாசன் தான் வந்து வந்திருக்கணும். அப்போ ஏவே இங்கே தவறாக இருக்கிறதுனால ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். புரட்சிக்கவி தான் பார் பாரதிதாசன். காந்திய கவிஞர் அப்படின்னா நாமக்கல் கவிஞர், கரெக்டு தான். ஓமை கவிஞர் அப்படின்னா சுரதா, கரெக்டு தான். ஆசுகவி அப்படின்னா காளமேக புலவர், கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே இங்கே என்ன இருக்குங்க? கரெக்டாக இருக்குது. சரிங்களா? ஏ மட்டும் தான் தவறு. புரட்சி கவி அப்படின்னா யார் வந்திருக்கணும்? பாவேந்தர் பாரதிதாசன் வந்திருக்கணும். சரிங்களா? சரிங்க. அடுத்த அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன். புரட்சி கவி அப்படின்னா பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், ஓமை கவிஞர் சுரதா, ஆசுகவி காளமேக புலவர். ஸோ நான் ரிப்பீட் பண்ணுறது யாருக்குன்னா வந்து இதுதான் என்ன திருப்பி திருப்பி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. ரிப்பீட் பண்ணுறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும்? இன்னும் மெமரி ஆகும். அதுக்காக தான் நான் ரிப்பீட் பண்ணுறேன், வேறு எதுவும் இல்லை. ராதாகிருஷ்ணன் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? ராதாகிருஷ்ணன் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. தாராபாரதி, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தாராபாரதியோட இயற்பெயர் தான் என்னதுங்க? ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? ஸோ சுஜாதா, சுஜாதாவோட இயற்பெயர் நம்மளுக்கு தெரியும், ரங்கராஜன். ஓகேங்களா? ரங்கராஜன் அப்படின்னா சுஜாதாவோட இயற்பெயர். முடியரசன், ஸோ முடியரசனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? துரைராசு. இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. முடியரசனை கேட்டிருக்காங்க, தாராபாரதிலாம் கேட்டிருக்காங்க. தாராபாரதி, ராதாகிருஷ்ணன், முடியரசன் வந்து பார்த்தீங்கன்னா துரைராசு. ஓகேங்களா? ஸோ ஈரோடு தமிழ் நண்பனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீசன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன். சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன், ராதாகிருஷ்ணனோட இயற்பெயர் வந்து இயற்பெயர் கொண்டவர் வந்து தாராபாரதி, முடியரசனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துரைராசு, தமிழ் சாரி ஈரோடு தமிழ் நண்பனோட அந்த இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷன். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். எட்டாவது கொஸ்டின், தமிழ் சிறுகதையின் தந்தை யார்? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். தமிழ் சிறுகதையின் தந்தை யார்? சூப்பர், யாருங்க? வாவேசு ஐயர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா வாவேசு ஐயர் தான் தமிழோட முதல் சிறுகதையை வந்து எழுதியிருப்பார். நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ எந்த சிறுகதை முதல் சிறுகதை? ஸோ தமிழில் வெளியே வந்த முதல் சிறுகதை எதுங்க? ஸோ தமிழ் வெளியே வந்த முதல் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. ஓகேங்களா? அதை யார் எழுதியிருப்பார்? வாவேசு ஐயர் தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிறுகதையின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருங்க, அழைக்கப்படுவார். ஓகேங்களா? அப்போ ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ பாரதியார் பற்றி நம்மளுக்கு தெரியும். சிந்துக்கு தந்தை, சிந்துக்கு தந்தை தான் பாரதியார். அண்ணாமலை செட்டியார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காவடி சிந்துக்கு தந்தை. ஓகேங்களா? சிந்துக்கு தந்தைனா பாரதியார், காவடி சிந்துக்கு தந்தை அப்படின்னா அண்ணாமலை ரெட்டியார். இதனால நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஒன்பதாவது கொஸ்டின், தேசபிதா காந்திஜியை காந்தியடிகள் என முதன் முதலில் குறிப்பிட்டவர். ஸோ தா தேசபிதாவான காந்திஜியை காந்தியடிகள் என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருவிக்கா. ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருவிக்கா தான் முதல்ல என்ன பண்ணியிருப்பார்? காந்திஜியை காந்தியடிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, குறிப்பிட்டிருப்பார். அப்போ தேசபிதா காந்திஜியை காந்தியடிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா தாங்க குறிப்பிட்டிருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருவிக்கா. அடுத்து பாவேந்தர் பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்னும் பட்டம் அளித்தவர் யார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எனக்கு தெரிஞ்சு இந்த கொஸ்டின் இந்த டைம் எக்ஸாமில் எதிரும் பார்க்கலாம். ஓகேங்களா? அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. ஓகேங்களா? பாவேந்தர் பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது: ராஜாஜி, அண்ணா, திருவிக்கா, பெரியார். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன், ஆன்சர்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ டென்னோ கூட சேர்ந்து டுவெல்லாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா லாஸ்ட் வீடியோக்கான ஆன்சர் நம்ம பார்த்துருக்கோம், இந்த வீடியோக்குள்ள ஒரு கொஸ்டினும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அப்படியே வீடியோ பார்த்துன்னு இருந்துங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.